Welcome back Mani the Black channel. Mani the Black சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஞாபகமாக பெல் ஐக்கானை தட்டிடுங்க. இந்த சம்பவத்தை சொல்லதுக்கு முன்னாடி நிறைய பேர் கண்டினியூவாக வீடியோ போடுங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. அண்ணனு கூட சில நல்ல காரியங்களுக்கு நானும் கண்டிப்பாக அண்ணன் கூட போயிடுவேன். அதனால தான் எனக்கு கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுற மாதிரி கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன். இந்த சம்பவம் நடந்து ஒரு 4.5 மாதம் தாங்க ஆச்சு. இந்த சம்பவம் நடந்தது நாகர்கோயிலில் வச்சு தான் இந்த சம்பவம் நடந்துச்சு. அண்ணன் ஒரு வெள்ளிக்கிழமை மத்தியானம் போல் கால் பண்ணாங்க. மணி நைட் ரெடி ஆயிரு, மொபைலை சுவிட்ச் ஆஃப் ஒன்றும் பண்ணிடாதா. சரி அண்ணே அப்படின்னேன். வேற ஒரு பூஜை இருக்கும், கண்டிப்பாக நம்ம நாகர்கோயில் வர போண்டி இருக்கும் அப்படின்னாங்க. சரி, நாகர்கோயில் எங்கன்னு ஒன்றும் கேட்கல. சரி அண்ணேன்னு சொல்லி நான் ரெடியாக இருந்தேன். அண்ணன் நைட்டு ஒரு 8 மணிக்கு கால் பண்ணி மணி கிளம்புவோம் அப்படின்னாங்க. அண்ணனும் நானும் காரில் கிளம்புனோம். இப்போ நாகர்கோயிலில் ஒரு இடத்துல தாங்க போனோம். அப்போ பூஜை சாமான்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு மார்க்கெட் இருந்துச்சு நாகர்கோயிலில். அங்கே உள்ள பூஜை சாமான்கள்லாம் வந்து தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நானும் அண்ணனும் மட்டும்தாங்க போனோம். போகும்போது அண்ணன் ஒரு கோயில்கிட்ட தான் போகணும் மணி, அதுக்கு முன்னாடி நம்ம காரை பார்க் பண்ணணும். சைடில் பார்க்கிங்லாம் கிடையாது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாலே நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டோம். காரை பார்க் பண்ணிட்டு என்னால் முடிஞ்ச பூஜை சாமான்கள் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அது போக அண்ணன் எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே போகும்போது ஒரு 4-5 பேர் சேர்ந்து இருந்தாங்க. ஒரு 3 லேடி 2 ஜென்ட்ஸ் இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அண்ணனும் உள்ளே போனோம். உள்ளே போகும்போது அந்த லேடி இவங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. பிரச்சனைன்னு சொன்ன உடனே, அம்மா சரிங்கம்மா நீங்கள் ஒரு நிமிஷம் நின்னுங்க, நான் போய் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போனாங்க. அண்ணன் உள்ளே போகும்போது அது போக 2 லேடிஸ் வந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. உள்ளே போன உடனே அந்த 2 லேடிஸையுமே அந்த பக்கம் இந்த பக்கம் இழுக்கிறாங்க. என்ன விடு, என்ன விடு, நான் எனக்கான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அண்ணன் ஃப்ரெண்டில் போய், அம்மா ஒரு நிமிஷம் பொறுமையாக இருங்கம்மா, பார்த்து பிடிங்க, கர்ப்பிணி பெண்ணில் கொஞ்சம் பார்த்து பிடிங்கன்னு சொன்ன உடனே அண்ணனுக்கு கண்ணை டக்குன்னு எழுச்சி பார்க்குறாங்க. பார்த்து நான் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோடனே, உங்களை எனக்கு யாருன்னு தெரியுமா, நான் உங்களுக்கு யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டோடனே, எனக்கு எல்லாம் தெரியுது, எதுக்காக நீங்கள் வந்திருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமாக கேட்குறாங்க. கேட்ட உடனே ஒரு பிரச்சனை இல்லாமல் அந்த பெண்ணுக்கு கிட்ட நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும்ல அப்படின்னு, என்ன விஷயம்லாம் நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு, இல்லைம்மா அம்மா தெரியாதம்மா, அதுக்கான காரணத்துக்கு இங்கே வச்சு இவங்க முன்னால் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, நீ எதுக்கு வந்து அந்த வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அண்ணன் டக்குன்னு ஒரு விபூதி எடுத்து அவங்க மேலே போடுறாங்க. விபூதியை போட்ட உடனே அந்த பெண் வந்து அப்படியே மயக்கம் போட்டு விடுறாங்க. 2 பெண்களுமே பிடிச்சிட்டாங்க பத்திரமா. பிடிச்ச உடனே இந்த பெண்ணுக்கு சுற்றி வந்து ஒரு வளையத்தை வந்து போடுறாங்க. போட்டுக்கிட்டு இனிமேல் நீங்கள் அவங்களை யாரும் பிடிக்க வேண்டியதில்லை, எந்த ஒரு காரணத்தை கொண்டும் தண்ணி எதுவும் கேட்டால் கொடுங்க, இல்லாமல் நீங்களும் அந்த வட்டத்துக்குள்ளே போக வேண்டாம், அந்த வட்டத்துலேருந்து அவங்களும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மணி வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு 2 ஜென்ஸும் ஒரு லேடியும் பக்கத்துல அதில் நின்னாங்க. அதில் ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வயசானவங்களையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோடனே வாங்கம்மா ஒரு இடம் வர போக வேண்டியிருக்கு அப்படின்னு, நான் இந்த டைம் நான் வரணுமா அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை கேட்காங்க. இல்லைம்மா இதுக்கான காரணமே நீங்கள் தான், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ஒரு கோபத்திலே சொல்கிறாங்க மூஞ்சியை பார்த்துக்கிட்டு.
சொன்ன உடனே அண்ணே அவங்க எதுக்குனே வயசானவங்களாம் வரண்டாம் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்றதை நீங்கள் கேளுங்க, இல்லைன்னா நீங்கள் பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு உங்களை ஃபஸ்ட்டே நான் சொன்னல, என்ன சொல்கிறேனோ அதை செய்ய முடிஞ்சால் நான் வாரேன், அண்ணே மன்னிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லி 3 பேருமா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அது பக்கத்தில் ஒரு எசக்கி கோயில் வந்து ஒன்று பக்கத்தில் இருக்குது. அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போனாங்க. ஒரு தோப்பு, அந்த தோப்பு அவங்களோட தானே அவங்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போகிறாங்க. போன உடனே ஒரு ஊர்மல் சத்தம் எங்கள் பேக்கில் ஒரு லேடி சத்தம் கேட்குதுங்க. லேடி சத்தம் கேட்டோன்னே சடார்னு நாங்கள் 3 பேரும் திரும்பி பார்க்கோம். நாங்கள் ஒரு லேடியை கூட்டுவோங்கல்ல, அவங்க வந்து இனிமேல் நான் வரணுமா அப்படின்னு சொல்லி ஆடி கேட்குறாங்க. கேட்ட உடனே எனக்கெல்லாம் பயம் கொடுத்தாச்சு. என்னடா நீ இது வரைக்கும் சும்மா தானே வந்தாங்கன்னு சொன்னா நீங்கள் தான் வரணும்னு சொல்லிட்டு அந்த பூஜை சாமான்களை அவங்க எந்த இடத்துல ஆடி நின்னாங்களோ அந்த இடத்துல போட்டு தேவையான பொருள் ஒரு பெரிய கொலவாளையும் தூக்கி கொண்டு தான் அவர் வந்தார். அதையும் தூக்கி வச்சு எல்லா பூஜை சாமான்களையும் வச்சு, அம்மா உங்களுக்கு இப்போ என்னம்மா வேணும்னா அந்த இடத்துல வச்சு உங்களுக்கு தான் எதுவுமே தர முடியாது, என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லுங்க. நான் அவளுக்கு பாதுகாப்புக்கு தான் வந்தேன், நான் பாதுகாப்புக்கு வரலைன்னா இங்கே என்னெல்லாம் நடந்திருக்குன்னு தெரியுமா, அவள் உயிர் போயிருக்கும், அவள் உயிரும் போயிருக்கும், அவள் வச்சிருக்க உயிரும் போயிருக்கும் அப்படின்ட்டாங்க. அவள் வச்சிருக்க உயிரும் எனக்கு புரியலம்மா அப்படின்னு சொன்னோன்னா, அவள் ஒரு உயிரை சுமந்துருக்கால்லப்பா அந்த உயிரும் போயிரும் அப்படின்னு சொன்ன உடனே, எல்லாம் பண்ணக்கூடாதுலாமா, உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க, என்னை நம்பி வந்ததுனால தான் நான் இவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சுருந்தேன், இப்போவும் நான் பாதுகாத்துட்டு இருக்கிறதுனால தான் அவளை ஒன்றுமே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சோன்னா எனக்கு எல்லா விஷயமே புரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் டக்குன்னு 2 கையையுமே கட்டின மாதிரி பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொல்லி ஒரு காம நேரத்தில் டக்குன்னு கையை மட்டும் விரிக்க, ஏன்னா அண்ணன் வந்து கையை விரிச்சு எதுக்காக கையை விரிக்காங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கான சாரத்தை மட்டும் நான் கையில் எடுத்து கொடுத்துட்டே இருக்கேன். அந்த பூவை போட்டு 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 போகும்போது இங்கே ஃப்ரெண்டில் இருக்க அந்த லேடியோட அந்த ஆக்ரோஷம் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது. எங்கள் பக்கத்தில் இருந்து இவங்களோட ஆக்ரோஷமான குரலை கேட்டு பக்கத்தில் இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர பார்க்குறாருங்க. நகர பார்த்தோன்னா நான் அண்ணன்ட்ட கேட்காம நீங்கள் எங்கேயும் போகக்கூடாதுண்ணா, அண்ணா ஒரு நிமிஷம் நின்னுங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன்ட்ட சொல்கிறேன். அண்ணன்ட்ட சொன்ன உடனே அண்ணன் வந்து திரும்பி பார்க்குறாங்க. தம்பி நான் உங்களை போவே சொல்லலை, ஒரு நிமிஷம் நின்னுங்கன்னு தான் உங்கள்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ நேரம் வரும்போது அண்ணன் அண்ணன் தான் கூப்பிட்டாரு. இங்கே அந்த பூஜை நடக்கக்கூடிய சமயத்தில் டக்குன்னு தம்பின்னு சொல்லிட்டாங்க. தம்பின்னு சொன்னோன்னா சரி அண்ணன் சொல்லி அந்த இடத்துல அவங்க உட்காந்துட்டாங்க. உங்களுக்கு என்னம்மா வேணும் என்னம்மா வேணும்னு சொல்லி அண்ணன் வந்து அதட்டிலாம் கேட்கல, ஒரு அம்மாட்ட கேட்குறாமா உங்களுக்கு என்னம்மா வேணும், நீங்கள் இங்கேருந்து போகணுன்னா என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க வந்து வரிசையாக ஒரு இதாக சொல்கிறாங்க. என்னோட கோட்டைக்கு அவளை 4 மாதத்துக்கு பிறகு குழந்தை பிறந்த பிறகு நீ என்ன கூட்டு வந்து எனக்கு இந்த பொருளெல்லாம் எல்லாமே நீங்கள் மட்டும்தான் செய்யணும், வேற யாருமே தலையிடக்கூடாது, வேற யாரும் பங்கு போடக்கூடாது அப்படின்னு வர சொல்கிறாங்க. பங்கு போடக்கூடாதுன்னு அண்ணன் எதுக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, கண்டிப்பாக நான் இதை பண்ணி தரேம்மா, எனக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே எல்லாமே நீ நினச்சபடி நடக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு பட்டார்னு அவங்க வந்து விழுறாங்கங்க. அந்த லேடி விழுந்த உடனே அண்ணன் மணி அவங்கள போய் லைட்டாக தண்ணியை தெளிச்சு மேலே தூக்கு அப்படிங்கிறாங்க. தூக்குன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும், இன்னொருத்தர் என் பக்கத்தில் இருந்தார், அவரும் நானும் சேர்ந்து நாங்கள் அவங்கள தூக்குறோம். தூக்கி முடிச்சோடனே அந்த பொம்பளை திடீர்னு என்னாச்சு என்னாச்சு, எனக்கு திடீர்னு இந்த லோ ப்ரெஷர்லாம் வரும், எங்கேயும் தலை சுற்றி தான் விழுந்தனா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் லோ ப்ரெஷர்லாம் இல்லைம்மா, உங்களுக்கு இந்த மேலே சாமிலாம் வரும்ல, அதில் லைட்டாக வந்துருச்சு, அதனால ஒன்று. சரி சரி ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் எதுனா நான் அவங்ககிட்ட சொல்லிவிடமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மேலே ஒரு 3 தடவை தண்ணியை தெளிக்கிறாங்க. தண்ணியை தெளிச்சுட்டு, அம்மா நீங்கள் கிளம்புங்க, திரும்பி பக்கம் கிளம்புங்க, நாங்கள் வாரோம், இங்கேருந்து நான் எப்படி இங்கே ஒத்தையில போகிறது அப்படின்னு. நீங்கள் ஒத்தையில போங்கம்மா, இங்கே ஒத்தையில வந்த ஆள் தானே, ஒத்தையில போங்க, நாங்கள் 3 பேர் கண்டிப்பாக இங்கே நிற்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு பிறகு சில பலி பூஜைகள்லாம் அங்கே இருந்துச்சு. அதுக்கு பிறகு பலி பூஜை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு அரை மணி நேரம் வந்து அண்ணன் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க. சொல்லி முடிச்சு உடனே மணி டக்குன்னு அந்த கோழியை பிடி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி பிடிச்சி அந்த பலி பூஜைகளை வந்து அங்கே கொடுக்குறோங்க. கொடுத்து முடிச்சுட்டு அதில் கொஞ்சம் பூஜை சாமான்களை எடுத்து அப்படி அள்ளி அங்கேருந்து இடது பக்கமாக வந்து அண்ணன் வச்சுட்டு கீழே வந்து சாஸ்தாங்கமாக கும்பிட்றாங்க. கும்பிட்ட உடனே மணி அப்படின்னு சொன்னோன்னா நானும் அதில் வந்து விழுந்து கும்பிட்றேன், கூட உள்ளவரும் கும்பிட்றாங்க. கும்பிட்டுக்கிட்டு திரும்பி பார்க்காம நாங்களும் வந்துடுறோம். கும்பிட்டுக்கிட்டு போன பிறகுதான் அந்த அண்ணன் வந்து அண்ணா என்ன ஆச்சு விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, தம்பி எதுன்னு கேட்காதீங்க, நான் உள்ளே போய் இன்னொரு விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே மறுபடியும் போகிறாங்க. போகும்போது அந்த லேடி இப்படி பார்த்துக்கிட்டு அப்படி சாந்தமாக இருக்கிறாங்க. எங்களை கண்டு பயப்படுறாங்க. யார் யார் புதுசாக இருக்கா, ஆள் புதுசாக இருக்குன்னு சொல்லி ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே 2 காலையும் நீட்டி தான் இருந்தாங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணில், அதனால நீட்டி தான் இருந்தாங்க. அண்ணன் வந்து ஒரு 3 தடவை அவங்க மேலேயும் தண்ணி தெளித்து ஒரு விபூதியையும் நெத்தியில வச்சுக்கிட்டு, இந்த தாயத்தை நாளைக்கு நீங்கள் மட்டும் கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு கெட்டுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வரும்போது எங்கள் கூட வந்தார்ல, அவர் வந்து எங்கள் கூடயே வந்துட்டு இருக்காரு காரு கூட. என்னாச்சுன்னே என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கண்ணே. என்னண்ணே விடவே மாட்டேங்க, இது நான் இப்போ இதை சொன்னீங்கன்னா இது வந்து பிரச்சனை ஆகும், நீங்கள் வந்து சும்மா சண்டை போடுவீங்க, அது சரி வராது அப்படின்னு. அதே மாதிரி மறுபடியும் அவர் வந்து திரும்பவும் கேட்குறாரு. அப்போ அண்ணன் சொல்கிறாங்க, உங்கள் பொண்டாட்டிக்கும் வயிற்றுல இருக்க பிள்ளைக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது, நம்பிக்கையாக போங்க, நேரம் வரும்போது நானே சொல்கிறேங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அண்ணனும் உடனே கார்ல இருந்து கிளம்புறோம். கிளம்பும்போது அண்ணன் கேட்கும்போது மணி சும்மா இரு, நான் கொஞ்சம் சொல்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. சரி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்குங்க. 5 நிமிஷம் ஆன உடனே அண்ணனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்த உடனே அண்ணன் உடனே காரை சடனாக பிரேக் போட்டு என்ன ஆச்சு அப்படி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தான் நாங்கள் சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு 5 நிமிஷம் வந்து அவங்க வந்து அங்கே பேசிகிட்டு இருந்தாங்க. பேசின உடனே ஷடார்னு அண்ணன் வந்து காரை திருப்பிட்டு எங்கேருந்து வந்தோமோ அங்கே வந்து காரை திருப்பி பார்க் பண்ணுறாங்க. பார்க் பண்ணிக்கிட்டு நேராக வந்து அண்ணன் வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. போன உடனே அந்த அம்மாவையும் எங்கள் கூட ஒருத்தர் வந்தார்ல அவர், அது போக ஒரு 2 பேர் மட்டும் இருந்தாங்க. அது போக அந்த கர்ப்பிணி பெண்ணு இருந்தாங்க. மிச்சம் உள்ளவங்க 2-3 பேர்கிட்ட இருந்தாங்க. எக்ஸ்ட்ரா வந்து 2 பேர் இருந்தாங்க. அவங்களா வந்து கொஞ்சம் வெளியே போங்கம்மா, கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் வெளியே போங்க அப்படின்னாங்க. அவங்க வெளியே போனோடனே கதை வந்து பூட்டிக்கிட்டு திடீர்னு அந்த அண்ணனுக்கு மூஞ்சியே மாறிட்டுங்க.
நேரா வந்து ஒரு வயசானவங்க கூட வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் ஏம்மா உனக்கெல்லாம் அறிவு இருக்காமா, இப்போ தானம்மா சொல்லிட்டு போனேன், ரெண்டாவது வந்து சொல்றேன் அப்படின்னு எந்த இடத்துக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அதே இடத்துக்கு திரும்பியும் மறுபடியும் நான் கூட்டு போறேன் நிக்கியம்மா அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா பேசுனாங்க. அந்த பொம்பளையும் என்னங்க நான் சொன்னேன் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி, ஏம்மா சும்மா வாய மூடி இனி என் குடத்தை நீ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்ட ஆரம்பிச்சோன்னா என்ன ஆச்சு அப்படின்னு, இல்லைண்ணே நான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் சரி பொறுமையா சொல்லலாம், பொறுமையா சொன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துருமேன்னு பார்த்தா எங்க கூட பூஜைக்கு ஒருத்தர் வந்தார்ல, அவர் தான் அண்ணனையும் கூப்பிட்டுருக்காரு. அண்ணனை கூப்பிட்டு என்னண்ணே என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவர்கிட்ட வந்து அண்ணன் வந்து சொல்றாங்க, இதனால நான் சொல்ல விஷயத்தை வந்து நீங்க கோவப்படலாம் செய்யாதீங்க, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்க மாமியார் தான். இவங்க என்ன செய்திருக்காங்கன்னா 3 வருஷமா இவங்களுக்கு குழந்தை இல்லைங்க. 3 வருஷமா குழந்தை இல்லாம இருந்த போது நிறைய கோயில்கள்ல வேண்டுதல் வச்சிருக்காங்க. முக்கியமா அவங்க குடும்ப கோயில் குலைவாழ இசக்கிங்க, அங்க நிறைய வேண்டுதல்கள்லாம் வச்சிருக்காங்க. எப்படியாவது எனக்கு வந்து ஒரு பேரன் கிடைச்சிடணும், அவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைச்சிடணும்னு சொல்லி மாமியாரும் இவங்களோட அம்மாவும் சேர்ந்து நிறைய கோயில்கள்ல வேண்டுதல்லாம் வச்சிருக்காங்க. அந்த கோயில்ல வேண்டுதலை கொஞ்சம் கொஞ்சமா செய்துட்டு வந்திருக்காங்க. குடும்ப கோயிலை மட்டும் பாக்கி வச்சிருக்காங்க. ஆனா இங்க இருந்து இவங்களுக்கு மாசம் ஆகி 5 மாசம் ஆன உடனே இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அங்க இருந்து இங்க வந்திருக்காங்க. இங்க வந்த உடனே இவங்க ஆஸ்பத்திரிக்கு போய் செக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு நடு ராத்திரி ஒரு 10:30 மணிக்கு மேல அங்க பூஜையெல்லாம் இருக்குமாங்க. அந்த டைம் கர்ப்பிணி பெண்ணை வந்து அந்த கோயில கூட்டு போயிட்டு வரும்போது அந்த சைடு ஃபுல்லா இடுகாடாங்க. இடுகாடா இருக்கும்போது அந்த அம்மன் வந்து இவங்களுக்கு பேக்லயே நிறைய நாள் வந்து பாதுகாவலுக்குன்னு வந்திருக்காங்க. பாதுகாவலன் வந்து இவங்க வீட்டிலேயே நின்று, ஏன்னா இவங்களோட குலதெய்வம், அதனால அவங்க பின்னாடியே வந்திருக்காங்க. வந்து எல்லா பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இந்த தப்பை வந்து இவங்க மறுபடியும் ரொட்டீனா பண்ணி அந்த கர்ப்பிணி பெண் மேலேயே இந்த இசக்கி அம்மன் பக்கத்திலேயே இருக்க மாதிரி ஆயிடுச்சு. ஏதாவது ஒரு சின்ன தொந்தரவு வரும்போது இந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு மேல இந்த எசக்கி வந்து அவங்க மேல வர ஆரம்பிச்சுட்டுங்க. வெள்ளி செவ்வாயெல்லாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குமா. அதே மாதிரி இந்த பூவெல்லாம் மணக்கும்ல, இந்த பூ மணக்கூடிய டைமு இவங்களுக்கு வந்து ரொம்ப மூச்சு வாங்குவாங்க. அதனாலேயே இவங்களுக்கு கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிருக்கு. இதை வந்து இவங்க மருமகன்ட்ட வந்து இவங்க மறைச்சிருக்காங்க. மறைச்சதை வந்து இவர் அண்ணன் வந்து பூஜையில இருக்கும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க. சில விஷயங்களை சொல்லலாம், சில விஷயங்களை சொல்ல முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஒரு புத்தகத்தை நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம்னா அவர் பக்கத்துல போய் நம்ம அந்த காய்கறிகள்லாம் வெட்டுவோம். நாங்கள் இங்கே கன்னியாகுமரியில நம்ம அருவாமனைன்னு சொல்லுவோம். அதை எடுத்துட்டு அவங்க மாமியாரை வெட்ட போயிட்டாருங்க. எனக்கு என் பொண்டாட்டி பிள்ளைங்க தான் முக்கியம், இதனாலதான் நான் 3 வருஷமா இந்த ஊருக்கு நான் வராமல் இருந்தேன். உங்களால பார்க்க முடிஞ்சா பாருங்க, பார்க்க முடியலையா என் பொண்டாட்டி பிள்ளை என்னோட அனுப்புங்க, நான் உங்கள்ட்ட செலவு பண்றதுக்காக அனுப்பல, அவ அங்கே வந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்பானு சொல்லி தான் நான் அனுப்புனேன்னு சொல்லி வெட்ட போயிட்டாங்க. அண்ணன் திடீர்னு வந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, தப்பு, இதனாலதான் நீங்க திரும்ப திரும்ப கேட்ட வருமே நான் சொல்லலை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. ரொம்ப நேரம் வந்து நாங்கள் இவரை பிடிச்சி பார்த்தோம். உன்னால நான் விடவே மாட்டேன், நான் எவ்வளோ ரூபா செலவழிச்சிருக்கேன் தெரியுமா அங்கே இங்கேயும் வர்றதுக்கு, போன வாரத்துக்கு முந்தின வாரம் கூட நான் வரும்போது நீ இதை சொல்லவே இல்லை, கோயிலுக்கு கூட்டு போய் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு கண்டிப்பா இவர் சொல்லியிருக்காரு. இவங்க வந்து பழைய காலத்து ஆளு, இந்த கோயிலை வந்து எதுனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கர்ப்பிணி பெண்ணை வந்து நடுராத்திரி கூட்டு போறதுங்கிறது கிடையாது. ஒரு மதிய வேலைக்கு 2 மணிலேருந்து 4 மணிக்கு மேலே கூட்டு போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு 5:30 மணிக்கு மேலெல்லாம் வெளியே வந்து இந்த கோயில்கள், இந்த நடு காடு மாதிரி இருக்க இடங்கள்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் ஒரு மாதிரிப்பட்ட துர்சக்திகள் எல்லாம் வந்து இவங்களை வந்து உடனே வந்து பக்கத்துல பிடிச்சிருங்கிறது ஐதீகம். அதனாலே இவர் பக்கத்துலலாம் கேட்டு சொல்லியிருக்காரு. அதையும் மீறி இவங்க போயிருக்காங்க. அதனால தாங்க இவருக்கு ரொம்ப கோபம். ஆன பிறகு இவங்க விடலைங்க. விடாம இவரை பிடிச்ச உடனே இவர் வந்து அம்மா வெளியே போக சொல்ல அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல இவங்க வந்து கர்ப்பிணி பண்ண ஆவேசப்பட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அப்பந்தான் அண்ணன் வந்து எல்லா பூஜையும் முடிச்சுட்டு போனோன்னா அவங்கள பார்த்து இவர் கொஞ்சம் சாந்தப்பட ஆரம்பிக்கிறார். சரிங்கப்பா விடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இனிமேல் உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன், நாங்கள் இங்கிருந்து கிளம்புறோம்னு சொன்ன உடனே அண்ணன் சொன்னாங்க, நான் உங்களை போவே சொல்லலைங்க, நீங்க இங்க இந்த 5 நாள் இங்கே நீங்க இருந்துதான் ஆகணும். 4:30 5 மணி போல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீங்கள் சாமிகிட்ட என்னெல்லாம் கேட்டீங்களோ அதை நான் பிள்ளையோடு கொண்டு தாரேன்னு சொல்லி சாமியை வேண்டிட்டு ஒரு 5 நாள் கழிச்சு நீங்கள் இருந்து போக முடியும்னு சொன்ன உடனே அண்ணன் முடிஞ்ச என்னை இங்கேருந்து எனக்கு கோவம் வரும், வெளியே எங்கேயாவது நீங்கள் தங்கிக்கோங்க, இவங்க இங்கே தங்கட்டும் அப்படிங்கிறாங்க. இவங்க வெளியே போன உடனே அந்த அம்மாட்ட கொண்டு தனியாக சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சாமி வந்து நம்ம கும்பிட்றது எல்லாம் ஓகே தாம்மா, ஆனால் ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு டைமுக்கு மேலே கூட்டு போவாங்க, வயசானவங்களுக்கு தெரியாண்டாமா, நான் இதை சொல்லக்கூடாது, அவர் ரொம்ப ஆவேசப்படுவார், உங்களை நான் விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு போனேம்மா, நீங்கள் மறுபடியும் அதே தப்பா பண்ண பாக்குறீங்களேன்னு சொன்னோன்னா டக்குன்னு அவங்க கையெடுத்து கும்பிட்டாங்க. அம்மா உங்கள் வயசுல கையெடுத்து கும்பிடாதீங்கம்மா, என்னோட வேலையை நான் செய்தேன், எதுனாலும் சாமியை கும்பிட்டுக்கோங்கம்மா, எல்லாமே ஆண்டவன் செய்யக்கூடியதுதான், பார்த்து நடந்துக்கோங்க, இனிமேல் 5:30 மணிக்கு மேலே இவங்களை வெளியே கூட்டு போகாதீங்கம்மா, நிறைய ஆத்மாக்கள் இவங்கள்ட்ட இருந்ததை கொலவால இசைக்கு தான் காப்பாற்றிருக்கே தவிர வேற யாரும் காப்பாற்றல, அவங்க மூலமாக தான் நான் இதை நடத்தி முடிச்சுட்டு வந்தேன், இல்லாமல் என்னோட இதில் நான் நடத்தலாமா, உங்கள் குலதெய்வம் மூலமாக நான் இதை இந்த விஷயத்தை நான் பண்ணினேன், எதுனாலும் குலதெய்வத்தை கும்பிட்டுக்கோங்கம்மா, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அண்ணனும் வெளியே வரோம். அண்ணே என்னண்ணே கொஞ்சம் கோவத்துக்கு இறங்கி, இல்லை மணி நம்ம எவ்வளோ தூரம் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஆண்டவன் வந்து நம்மளை சொல்ல வச்சிடறான் பார்த்தியா, அதுதான் ஆண்டவன் இருக்குது. ஃபர்ஸ்டே நான் சொல்லிட்டு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்காரு பார்த்தியா, என் மனசுல தோணுச்சு. இருந்தாலும் சரி அந்த அம்மாவை பிடிச்சு கொடுக்க கூடாது, வயசானவங்களை இப்போ திடீர்னு கோவத்துல ஏதாவது திட்டிடுவாங்க, குடும்பம் ஏதாவது பிரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு மனசுல எனக்கு வந்து சாமி சொன்னதுனால தான் நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நான் காரில் வந்தேன். மறுபடியும் என்னை சொல்ல வச்சுட்டாங்க பத்தியா, எனக்கு அதுதான் வருத்தம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அடுத்த நாள் அண்ணன் வந்து திடீர்னு காலையில ஒரு 6 மணிக்கெல்லாம் கால் பண்ணாங்க. மணி கிளம்பி தான் நிற்கிறேன் அப்படின்னு. நான் காலைல 5:30 மணிக்கு கிளம்பி தான் நிற்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. டக்குன்னு வெளியே வா மணி அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் ட்ரெஸ் மட்டும் மாற்றி வரேன்னு சொல்லிட்டு உடனே ட்ரெஸ் மாற்றிட்டு போகிறேன். எனக்கு முன்னாலே அண்ணன் வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு திடீர்னு நான் கோயிலுக்கு போகணும் வா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது எங்கே போறோன்னு கேட்கும்போது இங்கே நாகர்கோயிலே முப்பந்தல் தேவி அம்மன் திருக்கோயில் ஒன்று இருக்குங்க, அங்கதான் போகிற மணி அப்படின்னு சொன்னாங்க. சரி என்னன்னு சொல்லி போகும்போதே பக்கத்துல வந்து ஒரு பூக்கடையில பூவெல்லாம் வாங்கி தேவையான பூஜை பொருட்கள்லாம் வாங்கி பூசாரிகிட்ட கொடுத்து அந்த கர்ப்பிணி பெண் பேர்ல அர்ச்சனையும் பண்ணி முடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அண்ணன் வந்து கும்பிட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் சுத்திட்டு வந்து வெளியே வரும்போது அண்ணன் கேட்க என்ன ஆச்சுன்னு அப்படின்னு. இல்லை மணி, அங்கே உள்ள இசக்கியம்மனும் இங்கே உள்ள முப்பந்தல் தேவியும் வச்சு தான் அவங்களுக்குள்ள விஷயத்தை நான் வந்து கிளியர் பண்ணேன். எனக்கு மரியாதை நிமித்தமாக இவங்க மூலமாக தான் இந்த விஷயத்தை நான் பண்ணேன். என்னோட கடமையை நான் கரெக்டாக செய்யணும் மணி, அதில் நான் கரெக்டாக இருப்பேன். இல்லைன்னா இக்கட்டான சூழ்நிலையில இவங்க கை கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க அண்ணே. சரி அண்ணே அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த சம்பவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மனித பிளாக் சேனல்ல கமெண்ட் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஞாபகமா பெல் ஐக்கானை தட்டிருங்க. Thank you.